மதுரையைச் சேர்ந்த கட்டட ஒப்பந்ததாரர் தன்னிடம் பணியாற்றும் தொழிலாளர்களை விமானத்தில் சென்னை அழைத்து வந்து மாமல்லபுரத்தில் நட்சத்திர ஓட்டலில் தங்க வைத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். செக்கனூர் பகுதியைச் சேர்ந்த மாயன் என்பவரிடம் இருபத்தைந்து ஆண்டுகளாக எண்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். தொழிலாளர்களிடம் மாயன் காட்டும் பரிவு, பண்டிகை காலங்களில் வழங்கும் சலுகைகள் காரணமாக தொழிலாளர்கள் யாரும் வேறு இடத்துக்கு செல்லாமல் அவரிடமே வேலை பார்த்து வருவதாக தெரிகிறது. நடிகர் விஜயகாந்தின் தீவிர ரசிகரான மாயன் விஜயகாந்தின் திருமண தினத்தை முன்னிட்டு எண்பது தொழிலாளர்களையும் மதுரையிலிருந்து விமானத்தில் சென்னைக்கு அழைத்து வந்து இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு மெரினா கடற்கரையில் உல்லாசமாக பொழுதை கழித்த தொழிலாளர்கள் பின்னர் மாமல்லபுரத்துக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளனர். அங்கு கடற்கரை கோயில் சிற்பங்களை கண்டு ரசித்துவிட்டு நட்சத்திர ஓட்டலில் தங்கியுள்ளனர். அங்கு அறுசுவை உணவு அருந்தி நீச்சல் குளத்தில் குளித்து மகிழ்ந்த பின் மீண்டும் விமானத்தில் மதுரை புறப்பட்டுச் சென்றுள்ளனர். இதற்காக மாயன் பத்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே தண்டவாளத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ரயில்வே கேட் மூடப்பட்டதால் பொதுமக்கள் இடையூறுகளை எதிர்கொண்டனர். வெள்ளோடு என்ற இடத்தில் தண்டவாள கார்டுகள் மற்றும் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்தும் சிதறியும் காணப்பட்டது. முன்னெச்சரிக்கையாக குறிப்பிட்ட தூரத்துக்கு மட்டும் ரயில்களின் வேகம் குறைக்கப்பட்டு மெதுவாக இயக்கப்பட்டது. இதனால் அங்கு சீரமைப்பு பணிகள் நடைபெற்றதால் ரயில்வே கேட் நாள் முழுவதும் மூடப்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டது. சென்னை அடுத்த திருவேற்காட்டில் சாலையை ஆக்கிரமித்து பாஜக பிரமுகர் வீடு கட்டியுள்ளதாக குற்றம் சாட்டி மக்கள் போராட்டம் நடத்தினர். ராஜரத்தினம் நகரில் பாரதி ராஜா என்பவர் சாலையை ஆக்கிரமித்துள்ளதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் அருகேயுள்ள தெருவுக்கு சுற்றிச் செல்லும் நிலை உள்ளதாகவும் மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே பாஜக பிரமுகர் பாரதி ராஜா மீது நடவடிக்கை எடுப்பதோடு சாலையை மீட்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே அரசு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமித்து கம்பிவேலி அமைத்திருப்பதால் பாதையின்றி தவிப்பதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கல்லணை கிராமத்தில் வாழகுருநாதர் சாமி கோயில் அருகே அரசுக்கு சொந்தமான ஐம்பத்து நான்கு சென்ட் புறம்போக்கு நிலம் உள்ளது. தனிநபர் ஒருவர் இந்த இடத்தை ஆக்கிரமித்து கம்பிவேலி அமைத்திருப்பதாக தெரிகிறது. இதனால் அங்கு வசிக்கும் குடியிருப்பு வாசிகளின் குழந்தைகள் பள்ளிக்கு சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இடத்தில் ஊராட்சிக்கு சொந்தமான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் மின்வாரிய மின் தூண்களும் அமைந்துள்ளன. ஆனால் ஊராட்சி நிர்வாகத்தால் அதை பயன்படுத்த முடியவில்லை. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அப்பகுதியினர் வேதனை தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த பிரச்சினையில் தலையிட்டு ஆக்கிரமிப்பை அகற்றி பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.